நண்பர்களே வணக்கம். இந்த படத்தோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கேன்சர் நோயாளியா இருக்கிற தம்பியை காப்பாத்துறதுக்கு அக்கா கிட்ட காசே இல்லை. காசுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது ஒரு ரொம்ப பெரிய பணக்காரன் அக்காவை சந்திக்கிறான். நீ என்னோட வீட்டுக்கு வந்து நான் சொல்ற விளையாட்டை நீ விளையாடினா உன் தம்பியோட ட்ரீட்மெண்ட் செலவு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்த பணக்காரன் சொல்றான். இவங்க அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை. தம்பியை காப்பாத்துறதுக்கு அக்காவுக்கு வேற வழியே தெரியல. இந்த பணக்காரனோட மர்மமான விளையாட்டுல அக்காவும் வந்து கலந்துக்கிறா. இந்த மர்மமான விளையாட்டு ஆரம்பிச்சதும் இது உயிரை கொடுத்து விளையாடுற ஒரு சைக்கோத்தனமான விளையாட்டு அப்படின்னு ஹீரோயின் புரிஞ்சுக்கிறா. காசுக்காக ஆசைப்பட்டு ஒரு கொடூரமான சைக்கோ வீட்டுல வந்து ஹீரோயின் மாட்டிக்கிறா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இங்கிருந்து இவங்க தப்பிச்சாங்களா, அதுதான் இந்த படத்தோட கதை. இவங்க தான் படத்தோட ஹீரோயின், இவன் தான் ஹீரோயினோட தம்பி, ஒரு கேன்சர் நோயாளி. தம்பியோட ட்ரீட்மெண்ட் செலவுக்காக காசு இல்லாம ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்க அப்பா அம்மா எல்லாம் சின்ன வயசுலயே இறந்து போய் இவங்களுக்கு இப்போ யாருமே இல்லை. தம்பிக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குற டாக்டர் ஹீரோயினை கிளினிக்கு வர சொல்றாரு. கிளினிக்ல ரொம்ப பெரிய ஒரு பணக்காரனை ஹீரோயின் சந்திக்கிறா. உன்னோட தம்பியோட ட்ரீட்மெண்ட் செலவு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நான் அப்படி செய்யணும்னா நாளைக்கு ராத்திரி எங்க வீட்டுல நடக்க போற பார்ட்டியில நீ கலந்துக்கணும். அந்த பார்ட்டியில நாங்க சின்னதா ஒரு விளையாட்டு ஒண்ணு விளையாடுவோம். அந்த விளையாட்டுல நீ ஜெயிச்சிட்டா உன்னோட தம்பியோட எல்லா ட்ரீட்மெண்ட் செலவையும் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு இந்த பணக்காரன் சொல்றான். உடனே டாக்டர் சொல்றாரு, பல வருஷத்துக்கு முன்னாடி நானும் இந்த பணக்காரனோட விளையாட்டுல விளையாடி ஜெயிச்சவன் தான். அதுல கிடைச்ச காசை வச்சு தான் நான் படிச்சேன். அதனாலதான் இப்படி டாக்டரா இருக்கிறேன் அப்படின்னு இவங்க சொன்னதும் ஹீரோயினுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. நான் வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புறா. ஹீரோயின் போன உடனே இந்த டாக்டர் இந்த பணக்காரன் கிட்ட சொல்றான், அந்த பொண்ணு வேணாம் சார், ரொம்ப பாவம் சார், அந்த பொண்ணு விட்டுருங்க. அம்மா அப்பா இல்லாத அனாதை பசங்க, இந்த ஆபத்தான விளையாட்டுல அவங்கள போட வேணாம், அந்த பொண்ணை விட்டுருங்க சார் அப்படின்னு டாக்டர் கெஞ்சி பாக்குறான். அதுக்கு இந்த பணக்காரன் ரொம்ப கோவமா சொல்றான், அம்மா அப்பா இல்லாத அனாதை பசங்க தான் இந்த விளையாட்டுக்கு தேவை, அவங்களுக்கு எல்லாம் என்ன நடந்தாலும் கேட்கறதுக்கு யாருமே வரமாட்டாங்க, நீ மூடிட்டும் வேலையை பாரு அப்படின்னு இந்த பணக்காரன் டாக்டரை பயங்கரமா மிரட்டுறான். தம்பியோட உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த பணக்காரனோட மர்மமான விளையாட்டை விளையாடலாமா அப்படின்னு ஹீரோயின் யோசிக்கிறா. உடனே அவன் கொடுத்த கார்டை எடுத்து அவனுக்கு போன் பண்றா. நான் இந்த விளையாட்டுல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. மறுநாள் ஹீரோயினோட வீட்டுக்கு அந்த பணக்காரன் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு காரை அனுப்பி வைக்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோயினும் இந்த பணக்காரனோட வீட்டுக்கு வரா. வீடு பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா ரொம்ப டெரரா இருக்கு. உள்ள நம்மளை வச்சு என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இவளுக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. வீடு ஃபுல்லா உள்ளேயும் வெளியேயும் பயங்கர செக்யூரிட்டி, யாராலையும் உள்ளேயும் வர முடியாது, உள்ள இருந்துகிட்டு யாராலையும் தப்பிச்சு போகவும் முடியாது. அப்படி ஒரு கோட்டை மாதிரி ஒரு வீடு. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா ஹீரோயின மாதிரியே விளையாட்டுல கலந்துக்கிறதுக்கு இன்னும் ஏழு பேரு இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே வாழ்க்கையில காசுக்காக ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த பணக்காரனோட மர்மமான விளையாட்டுல கலந்துக்கிட்டு காசை ஜெயிச்சு அவங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு இங்க வந்திருக்காங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இந்த டாக்டரோட வீட்டை காமிக்கிறாங்க. அப்பாவியான ஹீரோயினை இப்படி ஒரு ஆபத்தான விளையாட்டுல கோர்த்து விட்டுட்டோமே அப்படின்னு டாக்டருக்கு ஒரே குற்ற உணர்வா இருக்கு. அவளை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு ரொம்ப வெறியா பிளான் பண்றாரு. ஒரு மொட்டை தலையன் செக்யூரிட்டி வந்து இந்த விளையாட்டுல கலந்துக்கிற எல்லார்கிட்டையும் அவங்க மொபைல் போனு, காரு சாவி அப்படி எல்லாத்தையும் வாங்கிக்கிறான். மொபைல் இதெல்லாம் எதுக்குடா வாங்குறாங்க அப்படின்னு எல்லாரும் அப்படியே மிரண்டு போறாங்க. ஒரு பெரிய டைனிங் ரூம்ல இவங்கள உட்கார வைக்கிறாங்க. ரொம்ப காஸ்ட்லியான சாப்பாடு, சரக்கு எல்லாமே கொடுக்கறாங்க. ஒரு பெரிய பிளேட்டுல மாட்டுக்கறி, வேக வச்சு நசுக்கிய உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் காய்கறிகள், அதை எல்லாத்தையும் வச்சு எல்லாரும் முன்னாடியும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. நான் ஒரு வெஜிடேரியன், நான்வெஜ் எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் ரொம்ப பெருமையா சொல்ல, அதை கேட்டதும் இந்த பணக்காரனுக்கு பயங்கர கோபமா வருது. அந்த மாட்டுக்கறியை நீ சாப்பிட்டா உனக்கு நான் பத்தாயிரம் டாலர் தரேன் அப்படின்னு ரொம்ப திமிரா இந்த பணக்காரன் சொல்றான். பத்தாயிரம் டாலர் ரொம்ப பெரிய அமௌண்ட், இப்படி கிடைக்கிற காசை சும்மா விட்டுறாத அப்படின்னு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கவனுங்க சொல்றாங்க. தம்பியோட ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த காசையும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு காசுக்கு ஆசைப்பட்டு இது வரைக்கும் அசைவ உணவுகளே சாப்பிடாத நம்ம ஹீரோயின் காசுக்காக அந்த மாட்டுக்கறியை சாப்பிடுறா. அதை பார்த்து இந்த பணக்காரன் ரொம்ப கேவலமா சிரிக்கிறான். எல்லாரும் முன்னாடியும் ஹீரோயினை ரொம்ப அசிங்கப்படுத்துறான். வெறும் பத்தாயிரம் டாலர் காசுக்காக உன்னோட வாழ்க்கையோட கொள்கைய ஒரே நிமிஷத்துல நீ தூக்கி போட்டுட்ட பாத்தியா? உங்களை மாதிரி ஏழைகளோட புத்தியே இப்படிதான். நீங்க எல்லாம் காசு கொடுத்தா எவ்வளவு கேவலமான வேலையும் செய்வீங்க அப்படின்னு ஹீரோயினையும் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற எல்லாரையும் ரொம்ப கேவலமா அசிங்கப்படுத்துறான். என்னடா நடக்குது, ஏன் இந்த ஆளு திடீர்னு இப்படி ரொம்ப மோசமா பேசுறாரு அப்படின்னு யாருக்குமே ஒண்ணுமே புரியல. இவனோட பேச்சே இப்படி இருக்கு, அப்போ இனிமே விளையாட போற விளையாட்டு எவ்வளவு மோசமா இருக்கும், எவ்வளவு ஆபத்தா இருக்கும் அப்படின்னு ஒண்ணுமே புரியாம எல்லாரும் அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விளையாட்டை ஆரம்பிக்கிறாங்க. விளையாட்டோட ரூல்ஸ் என்னன்னு பணக்காரனும் விளக்குறான். இந்த விளையாட்டுல நிறைய ரவுண்ட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு ரவுண்டுலயும் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்படும். அதாவது ரெண்டு சாய்ஸ் கொடுக்கப்படும். அந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ண நீங்க கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். அப்படி உங்களால அந்த ரெண்டுத்தையுமே செய்ய முடியலன்னா நீங்க இந்த விளையாட்டுல இருந்து எலிமினேட் ஆகி வீட்டுக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு எந்த காசும் கிடைக்காது. அப்படி நிறைய ரவுண்டு விளையாடினதுக்கு அப்புறம் கடைசி ரவுண்டுல ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிக்கிற அந்த ஆளுக்கு தான் எல்லா காசுமே கிடைக்கும். உங்க எட்டு பேர்ல ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அது யாருன்னு கடைசியில தான் தெரியும் அப்படின்னு சொல்லி விளையாட்டோட முதல் ரவுண்ட ஆரம்பிக்கிறாங்க. முதல் ரவுண்டே ரொம்ப டெரரா இருக்கு. காரோட பேட்டரியை பயன்படுத்தி ஷாக்கு கொடுக்கிற ஒரு மெஷினை கொண்டு வந்து வைக்கிறாங்க. என்னடா முதல் ரவுண்டே இப்படி இருக்கு அப்படின்னு அதை பார்த்து எல்லாரும் அப்படியே மிரண்டு போறாங்க. இது ஒரு சைக்கோத்தனமான விளையாட்டு, இந்த விளையாட்டை நான் விளையாடல, ஷாக் அடிச்சு சாவறதுக்கு அங்க வந்தேன், எனக்கு உன் காசு வேணா ஒரு மண்ணு வேணாம், நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு இந்த தாத்தா சொல்லிட்டு டேபிள்ல இருந்து எழுந்துக்கிறாரு. விளையாட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யாராலையும் என்னோட வீட்டை விட்டு போக முடியாது அப்படின்னு பணக்காரன்னு சொல்றான். அதை சொல்றதுக்கு நீ யாரா, நான் ஒன்னும் உன்னோட அடிமை கிடையாது அப்படின்னு இந்த தாத்தா சத்தம் போட இந்த மொட்டை தலையன் பொசுக்குன்னு துப்பாக்கி எடுத்து தாத்தாவை சுட்டு அப்படியே சாவடிச்சிடறான். என்னடா நடக்குது, விளையாட முடியாதுன்னு சொன்னதுக்கே சாவடிச்சிட்டாங்களே, ஒரு சைக்கோவோட வீட்டுல வந்து வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு எல்லாருமே உணர்றாங்க. இது ஒரு சாதாரண விளையாட்டே இல்ல, உயிரை வச்சு விளையாடுற ஒரு விளையாட்டு அப்படின்னு எல்லாருக்குமே அப்பதான் புரியுது. துப்பாக்கி காமிச்சு மிரட்டி எல்லாரையும் அப்படியே அமைதியா உட்கார வைக்கிறாங்க. உயிருக்கு பயந்து என்ன பண்றதுன்னே தெரியாம எல்லாருமே அப்படியே சைலண்டா உட்கார்றாங்க. இங்கிருந்து உயிரோட வீட்டுக்கு போனோம்னா இவங்க சொல்றதை எல்லாத்தையும் கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு கேம் விளையாடுற எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஷாக் அடிக்கிற மெஷினை ரெண்டு பேரோட உடம்புல ஃபிட் பண்றாங்க. அதை ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கையில ஒரு ரிமோட் கண்ட்ரோலை கொடுத்துட்டு ஆப்ஷன் ஒன்னு, இதை வச்சு நீங்க எதிரில் இருக்கிற ஆளுக்கு ஷாக்கு கொடுக்கலாம். இல்லனா ஆப்ஷன் ரெண்டு, நீங்களே உங்களுக்கு ஷாக்கு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு பதினஞ்சு செகண்ட் தான் டைம், அதுக்குள்ள ஒரு முடிவை எடுங்க அப்படின்னு இந்த சுருட்ட முடிக்காரனை விளையாட சொல்றாங்க. சின்ன ஷாக்கா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனே அவனுக்கு ஷாக்கு கொடுத்துக்கிறான். இது சின்ன ஷாக்கு இல்ல, பெரிய ஷாக்கு அப்படின்னு அவனுக்கு ஷாக் அடிக்கும் போது தான் எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தது பாட்டியையும் இந்த குண்டனையும் விளையாட சொல்றாங்க. ரிமோட் கண்ட்ரோலை பாட்டியோட கையில கொடுக்கறாங்க. எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறதுன்னு இப்ப பாட்டி தான் முடிவு பண்ணணும். இந்த பாட்டியும் பயந்து போய் பக்கத்துல இருக்கிற குண்டனுக்கு ஷாக்கு கொடுக்கறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள சைக்கோத்தனமான ரொம்ப ஆபத்தான விளையாட்டுகள் நடந்துட்டு இருக்க டாக்டரோட வீட்டை காமிக்கிறாங்க. அவரு கபோர்ட்ல இருந்து ஒரு துப்பாக்கி எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாரு. ஹீரோயினை இந்த விளையாட்டுல கோர்த்து விட்டுட்டோமே அப்படின்ற குற்ற உணர்வுல ரொம்ப கவலையா இருக்கிறாரு. அவளை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு ரொம்ப வெறியா கிளம்புறாரு. இந்த ரவுண்டு முடிஞ்சிடுச்சு, நம்ம அடுத்த ரவுண்டுக்கு போலாம் அப்படின்னு இந்த பணக்காரன் சொல்றான். ஒரு கூரான கத்தி எடுத்து ஹீரோயின் முன்னாடி வைக்கிறாங்க. அது பக்கத்திலேயே ஒரு சாட்டையும் வைக்கிறாங்க. ஹீரோயினுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்கறாங்க. ஆப்ஷன் ஒன்னு, உன் பக்கத்துல இருக்கிறவனோட தொடையில இந்த கூரான கத்தியை வச்சு குத்தணும். ரெண்டாவது ஆப்ஷன், இவனோட முதுகுல அந்த சாட்டையை வச்சு ஓங்கி மூணு அடி அடிக்கணும் அப்படின்னு ஹீரோயினுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்கறாங்க. இதெல்லாம் கேட்டு ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கத்துல இருக்கிறவனோட தொடையில கத்தியை வச்சு குத்துனா நிறைய ரத்தம் போய் அவன் செத்து போயிடுவான் அப்படின்னு பயந்து இவன் முதுகுலயே சாட்டையால அடிக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் ஒத்துக்கிறான். என்ன மன்னிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல, அவனை கத்தியால குத்துறது ரொம்ப ரிஸ்க், அதனாலதான் உன்னை அடிக்கிறேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவன் முதுகுல இந்த சாட்டையை வச்சு ஓங்கி மூணு அடி அடிக்கிறான். இந்த சாட்டை சாதாரண ஒரு சாட்டையே கிடையாது, ரொம்ப ஆபத்தான ஒரு சாட்டை. இதுல மூணு அடி அடிச்சதுக்கே அவன் முதுகுத்தோல் கிழிஞ்சு அதுல இருந்து நிறைய ரத்தம் வர ஆரம்பிக்குது. அடுத்தது இவனை விளையாட சொல்றாங்க. இவனுக்கும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஆப்ஷன் ஒன்னு, அந்த கூரான கத்தியை வச்சு ஹீரோயினோட தொடையில குத்தணும். இல்லனா ஆப்ஷன் ரெண்டு, இவனையே திரும்பவும் சாட்டையால மூணு அடி அடிக்கணும். ஏற்கனவே சாட்டையில மூணு அடி வாங்கி அவன் முதுகு ஃபுல்லா ரத்தமா இருக்கு, அவனையே திரும்பவும் அடிக்க சொல்றாங்க. கத்தியால ஹீரோயினோட தொடையில குத்துறது ரொம்ப ரிஸ்க், அது எங்க வேணாலும் படலாம். கத்தியால குத்துறத கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சாட்டையால அடிக்கிறது அவ்வளவு ரிஸ்க் கிடையாது அப்படின்னு இவன் முடிவு பண்றான். என்ன மன்னிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லி இவன் முதுகுலையே திரும்பவும் சாட்டையால மூணு அடி அடிக்கிறாங்க. திரும்ப திரும்ப ஒரே இடத்துல அடிக்கிறதால எல்லாமே கிழிஞ்சு ரத்தமும் நிக்காம வந்துட்டே இருக்கு. அப்படி வீட்டுக்குள்ள சைக்கோத்தனமான விளையாட்டுகள் நடந்துட்டு இருக்க டாக்டரோட காரு இந்த வீட்டுக்கு வருது. சத்தமே போடாம காரை பார்க் பண்ணிட்டு வீட்டோட செவுரை எகிரி குதிச்சு மெதுவா வீட்டுக்குள்ள வராரு. இவர் நினைச்சா மட்டும்தான் உள்ள இருக்கிற எல்லாரையும் காப்பாத்த முடியும். வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரோட உயிர் இப்போ இந்த டாக்டரோட கையில தான் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேரு இவனை சாட்டையால அடிச்சதால முதுகிலிருந்து நிறைய ரத்தம் போய் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்து போற நிலைமைக்கு போறான். இவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க அப்படின்னு எல்லாரும் கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா கேம் நடந்துட்டு இருக்கும் போது யாருமே வெளியே போக முடியாது அப்படின்னு இந்த பணக்காரன் சொல்றான். அடுத்தது இந்த குண்டனை விளையாட சொல்றாங்க. இவனுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஆப்ஷன் ஒன்னு, இவ்வளவு நேரம் சாட்டையில அடி வாங்கினவனை திரும்பவும் சாட்டையால அடிக்கணும். இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன், பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிற இந்த பாட்டியோட தொடையில இந்த கூரான கத்தியை வச்சு குத்தணும். இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதையாவது ஒண்ணு இவன் செஞ்சே ஆகணும். இவனுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த பாட்டி கிட்ட குண்டன் சொல்றான், அவனே செத்து போற நிலைமையில இருக்கிறான், இன்னும் ஒரு அடி அடிச்சா கூட அவன் செத்துருவான், என்ன மன்னிச்சிருங்க பாட்டி, உங்க தொடையில சின்னதா ஒரு குத்து குத்திக்கிறேன், எனக்கு வேற வழி இல்ல, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு இவன் சொல்ல பாட்டியும் பயந்து வேணா வேணா அப்படின்னு அழுகுறாங்க. என்னால அவனை அடிக்க முடியாது, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டியோட தொடையிலேயே குத்துறான். குத்துனதுல அவங்களுக்கும் நிறைய ரத்தம் போய் பாட்டியும் அப்படியே செத்து போயிடுறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள விளையாட்டெல்லாம் நடந்துட்டு இருக்க இந்த டாக்டரும் கையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு எந்த சத்தமும் போடாம மெதுவா வீட்டுக்குள்ள வராரு. வீட்டுக்கு பின்னாடி பக்கமா இருந்த ஒரு பாத்ரூமோட ஜன்னலை மெதுவா உடைச்சுக்கிட்டு உள்ள வராரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த சாட்டையால அடி வாங்கினவன் செத்தே போயிடுறான். அவனையும் பாட்டியையும் தூக்கி வெளியே வீசிட்டு மிச்சம் இருக்கிறவங்க விளையாட்டை கண்டினியூ பண்றாங்க. ஹீரோயினோட பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறவன் ஹீரோயின் கிட்ட சொல்றான், நான் சிக்னல் கொடுத்த உடனே வேகமா இந்த ரூமை விட்டு ஓடிடலாம், அடுத்த ரவுண்டு என்ன விளையாடலாம் அப்படின்னு அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க, இதுதான் நமக்கு சரியான சான்ஸ், அவனுங்க நம்மள கவனிக்கல, நான் சிக்னல் கொடுத்த உடனே ஓட ரெடியா இரு அப்படின்னு சொல்லி இந்த பணக்காரனும் அடியாளும் கவனிக்காத நேரத்துல எல்லாருமே வேக வேகமா ஓடி இந்த ரூமை விட்டு தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா இந்த ரூம்ல இருக்கிற செக்யூரிட்டிங்க திடீர்னு உஷாரானதால யாராலையும் தப்பிக்கவே முடியல. ஆனா ஹீரோயினால மட்டும் இந்த ரூம்ல இருந்து தப்பிக்க முடியுது. வேக வேகமா ஓடி அந்த ரூமை விட்டு எஸ்கேப் ஆகுறா. அந்த பொண்ணு தப்பிச்சு போயிட்டா, சீக்கிரம் அவளை புடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு இந்த பணக்காரன் சொல்றான். இவனோட அல்லக்கைங்க எல்லாரும் ஹீரோயினை இந்த வீடு ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. எந்த சத்தமும் போடாம ஹீரோயினும் இந்த பெரிய வீட்டுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்கிறா. ஏதாவது ஒரு கதவு இல்லைன்னா ஜன்னல் வழியா இந்த வீட்டுக்குள்ள இருந்து எப்படியாவது தப்பிச்சு வெளியே போகணும்னு ரொம்ப முயற்சி பண்றா. இது எதுவுமே தெரியாம டாக்டரும் கையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள நடந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. ஹீரோயினை எப்படியாவது காப்பாத்தணும்னு அவரும் ரொம்ப முயற்சி பண்றாரு. கடைசியா ஒரு வழியா ஹீரோயினை பாக்குறாரு. என்ன மன்னிச்சிரு, இந்த ஆபத்தான விளையாட்டுல உன்னை தெரியாம நான் கோத்து விட்டுட்டேன், உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இங்க வந்திருக்கிறேன், என் கூட வா அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்கும்போது மொட்டத்தலையன் பின்னாடி பக்கமா வந்து டாக்டரை சுட்டு அவனை சாவடிக்கிறான். நம்மளை காப்பாத்தலாம்னு வந்த ஒரே ஒரு ஆளு அவரும் செத்து போயிட்டாரு, இனிமே என்னடா பண்றது அப்படின்னு ஹீரோயினும் அப்படியே மிரண்டு போறா. எங்களெல்லாம் முட்டாளாக்கிட்டு அவ்வளவு சுலபமா உன்னால இங்கிருந்து தப்பிச்சு போகவே முடியாது, விளையாட்டு முடியாம யாராலையும் இந்த வீட்டை விட்டு போகவே முடியாது அப்படின்னு இந்த மொட்டை சொல்றான். ஹீரோயினை திரும்பவும் இந்த ரூமுக்கே கொண்டு வரான். மொட்டையோட கையில துப்பாக்கி இருக்கிறதால ஹீரோயினால ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த ரூம்ல அமைதியா வந்து உக்காந்துக்கிட்டு திரும்பவும் விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை காப்பாத்துறதுக்கு அந்த டாக்டரால மட்டும்தான் முடியும் அப்படின்னு இருந்தது. இப்ப அவரும் செத்து போயிட்டாரு. இனிமே இவங்களை யாரு காப்பாத்துவாங்க, எப்படி இவங்க எல்லாரும் இங்கிருந்து தப்பிப்பாங்க அப்படின்னு இனிமே என்ன பண்றதுன்னே தெரியாம ஹீரோயின் அப்படியே பயந்து போய் உட்காந்துட்டு இருக்கிறா. அடுத்தது என்ன ஆபத்தான ரவுண்டுன்னே தெரியல. அடுத்த ரவுண்ட விளையாடுறதுக்காக எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் விளையாட்டோட அடுத்த ரவுண்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரூமுக்குள்ள ஒரு பெரிய ட்ரம்ல தண்ணியை கொண்டு வராங்க. விளையாட்டோட இந்த ரவுண்டோட ரூல்ஸ் என்னன்னு பணக்காரனும் விளக்குறான். டேபிள்ல எல்லார் முன்னாடியும் ஒரு சின்ன கவர் ஒண்ணு வைப்பாங்க. இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு அந்த கவருக்குள்ள எழுதி வச்சிருப்பாங்க. அந்த கவரை ஓபன் பண்ணா மட்டும்தான் உள்ள என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு இவங்களால பார்க்க முடியும். இப்போ இவங்களுக்கு ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்னு, இந்த ட்ரம்முல இருக்கிற தண்ணியில ரெண்டு நிமிஷம் மூச்சை அடக்கிக்கிட்டு இருக்கணும். இல்லனா உள்ள என்ன எழுதியிருக்குன்னே தெரியாத இந்த கவரை ஓபன் பண்ணி அதுல எழுதியிருக்கிற மாதிரி செய்யணும். அது அவங்க அவங்க விருப்பம். ஒன்னு கவர்ல என்ன எழுதியிருக்கோ அதை செய்யலாம், இல்லனா தண்ணிக்குள்ள மூச்சை அடக்கிக்கிட்டு ரெண்டு நிமிஷம் இருக்கணும் அப்படின்னு இந்த பணக்காரன் ரூல்ஸை விளக்குறான். முதல்ல இந்த குண்டனை ஆட சொல்றாங்க. என்னால தண்ணி கடியில மூச்சை அடக்கிக்கிட்டு இருக்க முடியாது, நான் இந்த கவர்ல எழுதியிருக்கிறதே செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவன் கவரை ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல பட்டாசு வெடிக்கிற மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிருக்காங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. இது என்னது அப்படின்னு கேட்கும்போது பணக்காரன் விளக்குறான், உன் கையில பட்டாசை வச்சு அதை நீயே வெடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவன் கையில பட்டாசை வச்சு டேப்பு போட்டு நல்லா சுத்துறாங்க. அவன் கிட்ட ஒரு லைட்டரை கொடுத்துட்டு அதை வெடிக்க வைக்க சொல்றாங்க. இவங்க சொல்றத கேட்காம இருக்கவும் முடியாது. பட்டாசை வெடிக்க வைக்கலன்னா சுற்றுவேன் அப்படின்னு துப்பாக்கியை வச்சு மிரட்டுறாங்க. வேற வழி இல்லாம அந்த பட்டாசை அப்படியே கையில வச்சே வெடிக்க வைக்கிறான். அது வெடிஞ்ச ஷாக்குல இவனுக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து இந்த குண்டை அப்படியே செத்து போயிடுறான். அடுத்தது இவனை விளையாட சொல்றாங்க. இவனாலையும் தண்ணிக்குள்ள மூச்சை அடக்கிக்கிட்டு ரெண்டு நிமிஷம் இருக்க முடியாதுன்னு இந்த கவர்ல என்ன எழுதியிருக்கோ அதையே செய்யறேன் அப்படின்னு இவனும் சொல்றான். இவனோட கவரை திறந்து பார்க்கும்போது அதுல ஒரு கண்ணோட படம் வரைஞ்சிருக்கு. அதை பார்த்து இவனுக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு இவன் கேட்கும்போது பணக்காரன் சொல்றான், உனக்கு ஒரு பிளேடு ஒண்ணு தருவாங்க, அதை வச்சு நீயே உன் கண்ணை வெட்டிக்கணும் அப்படின்னு இவன் கிட்ட சொன்னதும் இவன் அப்படியே கதறி கதறி அழுகுறான். என்னால இது மட்டும் பண்ண முடியாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சி பாக்குறான். அதெல்லாம் இல்ல, இது கேமோட ரூல்ஸ், எல்லாரும் ஆடிதான் ஆகணும் அப்படின்னு இந்த பணக்காரன் வற்புறுத்த வேற வழி இல்லாம உயிருக்கு பயந்து அந்த பிளேடை எடுத்து அவனே அவன் கண்ணை வெட்டிக்கிறான். அடுத்தது ஹீரோயினை விளையாட சொல்றாங்க. நான் கவரை திறந்து பார்க்க மாட்டேன், ட்ரம்முல இருக்கிற தண்ணியில ரெண்டு நிமிஷம் மூச்சு அடக்கிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இந்த மொட்டை தலையனும் ஹீரோயினை பிடிச்சி அவ தலைய அப்படியே ட்ரம்முக்குள்ள முக்குறான். தம்பியை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு மனசுல யோசிச்சு அவளால முடிஞ்ச அளவுக்கு மூச்சு அடக்கிக்கிட்டு அப்படியே தண்ணியிலே இருக்கிறான். எப்படியோ கஷ்டப்பட்டு ரெண்டு நிமிஷம் மூச்சு அடக்கிக்கிட்டு இந்த ரவுண்டுல சாகாம அப்படியே உயிர் தப்பிக்கிறான். அடுத்தது இந்த பொண்ணை விளையாட சொல்றாங்க. நான் என் கவரையே திறந்து பாக்குறேன், அதுல என்ன எழுதியிருக்கோ அதையே செய்யறேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றா. கவரை திறந்து பார்க்கும்போது நாலு நிமிஷம் தண்ணிக்குள்ள மூச்சை அடக்கிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கு. வந்ததை செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. அதனால அந்த ட்ரம் பக்கத்துல போய் நிக்கிறான். மொட்டை தலையனும் அவளை பிடிச்சு அப்படியே ட்ரம்முக்குள்ள முக்குறான். இவளால ஒரு நிமிஷம் கூட மூச்சை அடக்கவே முடியல. கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டுட்டு அப்படியே செத்து போயிடுறான். அப்படி எல்லாருமே செத்து போனதுக்கு அப்புறம் ஹீரோயினும் இவனும் மட்டும்தான் இப்ப உயிரோட இருக்கிறாங்க. ஹீரோயினை எழுந்து இவனோட எதிரில் வந்து உட்கார சொல்றாங்க. உடனே பணக்காரன் சொல்றான், இதுதான் கடைசி ரவுண்டு, இந்த ரவுண்டுல முதல்ல யாரு விளையாடுவா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு காயினை தூக்கி போட்டு பூவா தலையா பார்ப்பேன். காயின் போடும்போது யாரோட பேரு வருதோ அவங்க தான் இந்த ரவுண்டை எப்படி விளையாடலாம் அப்படின்னு முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு காயினை தூக்கி போடுறாங்க. அப்படி போட்டதுல ஹீரோயினோட பேரு வருது. அப்ப உடனே இந்த பணக்காரன் சொல்றான், இந்த ரவுண்டை அப்படியே நீங்க விளையாடாம வீட்டுக்கு போகலாம், அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த காசும் கிடைக்காது. இல்லனா இந்த ரவுண்டை நீங்க விளையாடலாம், அப்படி நீங்க விளையாடுனீங்கன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இப்போ இந்த ரவுண்டை விளையாடாம ரெண்டு பேரும் உயிரோட வீட்டுக்கு போறதும் இல்ல இந்த ரவுண்டை விளையாடி யாராவது ஒருத்தர் காசை வின் பண்றது எல்லாமே இப்போ உன் கையில தான் இருக்கு அப்படின்னு இந்த பணக்காரன் ஹீரோயினை பார்த்து சொல்றான். அதுக்கப்புறம் ஒரு துப்பாக்கியை எடுத்து ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு, இந்த ரவுண்டை நீ ஜெயிக்கணும்னா இவனை சாவடிக்கணும், அதுதான் இந்த கடைசி ரவுண்டோட ரூல்ஸ் அப்படின்னு இந்த பணக்காரன் சொல்றான். இப்போ ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. காசு எதுவுமே ஜெயிக்காம ரெண்டு பேரும் உயிரோட வீட்டுக்கு போறதா இல்ல இவனை கொன்னுட்டு காசெல்லாம் ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு போறதா அப்படின்னு இவளுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல. தம்பியோட ட்ரீட்மெண்ட்டுக்கும் அவனை காப்பாத்துறதுக்கும் காசு கண்டிப்பா தேவை, நம்ம உயிரோட வீட்டுக்கு போயிடலாம், உயிர் தான் முக்கியம் அப்படின்னு ஹீரோயினோட எதிரில் உட்காந்துட்டு இருக்கிறவன் ஹீரோயின் கிட்ட சொல்லி பார்க்கறான். ஆனா ஹீரோயின் ஒண்ணுமே பேசாம அப்படியே சைலண்டா இருக்கிறான். இவன் மனசுக்குள்ள என்ன யோசிக்கிறா அப்படின்னு அங்க இருக்கிற எல்லாருக்குமே புரியுது. அப்படியே துப்பாக்கி எடுத்து அவன் நெஞ்சிலே சுட்டுட்டு அவன் கதையை அப்படியே முடிக்கிறான். காசுக்காக ஒரு அப்பாவிய கொன்னுட்டோமே அப்படின்னு மனசுடைஞ்சு தேம்பி தேம்பி அழுவுறா. நீ இந்த விளையாட்டுல ஜெயிச்சிட்ட, எல்லா காசுமே உனக்கு தான் அப்படின்னு இவனுங்களும் கை தட்டுறானுங்க. உன் தம்பியோட ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா காசுமே இதுல இருக்கு. அது மட்டும் இல்ல, அவனோட படிப்பு செலவுக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல வீடு வாங்குறதுக்கும் அப்படி எல்லாத்துக்குமே சேர்த்து ரொம்ப அதிகமாவே இதுல காசு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பெரிய பேக் ஃபுல்லா பணத்தை லோட் பண்ணி ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாங்க. அவளும் அதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறா. வீட்டுக்கு வந்து நடந்ததை எல்லாத்தையுமே யோசிச்சு திரும்பவும் அழுவுறா. தம்பியோட ரூமுக்கு வந்து பாக்குறா. இவனை எவ்வளவு கூப்பிட்டும் அப்படியே எழுந்துக்காம தூங்கிக்கிட்டே இருக்கிறான். இவன் பக்கத்துல வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அவனோட எல்லா மாத்திரையும் சாப்பிட்டு தற்கொலை பண்ணி அப்படியே செத்து பொணமா கிடக்குறான். தம்பியை காப்பாத்தலாம்னு இவ்வளவு ஆபத்தான ஒரு கேமை விளையாடிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா தம்பி பொணமா இருக்கிறான். அப்படியே அவன் பொணத்தை அக்காவும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதை அப்படியே காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.